நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். மேசி ஃபர்கசன் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேசி ஃபர்கசனில் ஒன்பதாயிரம் மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க. ஓனர் சிங்கிள் ஓனர், ஐம்பத்தி நாலு ஹெச்பிங்க. Power steering, oil brake, dual clutch ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. டிராக்டர் மட்டும் கொடுத்துறாங்க. ரன்னிங் ஹவர்ஸ் ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி எட்டு மணி நேரம் ஓடி இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் ஃப்ரண்ட் பம்பர் அவைலபிளாக இருக்குது. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து இரண்டு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. வண்டியுடைய பேட்ரி புதிய பேட்டரிங்க. சீட்டும் புதிய சீட், மக்கேடு ரெண்டுமே புதிய மக்கேடுங்க. ஃப்ரண்ட் டிஸ்க் செட்டு வந்து புதுசு மாற்றிருக்காங்க. இன்ஜின் ஆயில் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. வண்டி இருக்கும் இடம் திண்டிவனத்துக்கு பக்கத்தில் இருக்குங்க. ஓனர் தொடர்பு எண் மற்ற விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மேசி ஃபர்கசனில் ஒன்பதாயிரம் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.